நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ராஜநிலை ஜோதிட சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஜோதி தெய்வாக்கு சரவணன் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனலில் பேச வாய்ப்பளித்த ராஜநிலை ஜோதிட ஆசான் திரு ராஜசேகர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது தார தோஷம் அப்படிங்கிறோம். தார தோஷம் என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணம் தடை அப்படிங்கிறது. திருமண தடை, திருமணம் ஆகும்போது அதுல பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னா அதை தார தோஷம் அப்படின்னு சொல்றோம். ஜாதகத்திலே சந்திரன் சனி, இந்த தாரதோஷத்தை ஏற்படுத்தும் கிரகம் என்னன்னா சந்திரனும் சனியும் சேர்க்கை, புனர்பூ தோஷம் அப்படின்னு சொல்றோம். இந்த புனர்பூ தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருமணத்திலே உங்களுக்கு என்கேஜ்மெண்ட் முடியும், கல்யாணம் முடியாது. பொண்ணு பார்த்துட்டு போவாங்க, எல்லாமே ஓகே ஆகும், ஆனா கடைசி நேரத்துல நின்றோம். இந்த சந்திரன் சனி சேர்க்கை ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்திருப்பது. இடுகதிர் செவ்வாய் எங்கு கூடி நின்றாலும் அவன் வாலிபத்திலே அமங்கலி அப்படின்னு ஒரு கருத்து. சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகி திருமணம் ஆனவுடன் கணவருக்கு கண்டம், இல்ல ஒரு ஆணுக்கு இருக்கும் போது மனைவிக்கு கண்டம், உயிருக்கு ஒப்பான ஒரு சூழ்நிலைகள், பிரச்சனைகள் சேர்ந்திருக்க வாய்ப்பில்லாத நிலைகள் வருகிறது. அப்புறம் இந்த தாரதோஷத்தை இன்னொன்னு பார்த்தோம்னா சனி பகவான், சூரியன், செவ்வாய் எல்லாம் இணைந்திருப்பது. விநாயகருக்கு பார்க்கும்போது விருச்சிக லக்கணம், ஏழிலே சனிகேது, மூணிலே செவ்வாய் உச்சம். விநாயகருக்கு 11ஆம் இடத்திலே பல லாபத்தான கிரகங்கள் இருந்தாலும் ஏழிலே இருக்கும் சனிகேது பெண் தேடிய ஆற்றங்கரையிலே அவர் நின்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. வட இந்தியால விநாயகருக்கு மனைவி குழந்தையில இருக்குது, அது ஒரு கதை. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஜாதகங்களில இப்போ நீசம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. கடக லக்கணத்துக்கு மகரத்திலே குரு நீசம், மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் 7ஆம் இடம் அப்படிங்கிற கன்னில நீசமாகிறார். இந்த ரிஷப லக்கணத்துக்கு சந்திரன், ரிஷப லக்கணம் விருச்சிக ராசி அப்படின்னு வைங்களேன், சந்திரன் அங்கே நீசமாகிறார். சந்திரன் நீசமாகிறார். கன்னி லக்கணம் அப்படின்னு எடுக்கும் போது மீனத்திலே புதன் நீசமாகிறார்.
புதன் நீசமாகிறார். இப்போ வந்து ஒரு மகர லக்கணத்துக்கு செவ்வாய் 7ஆம் இடம் அப்படிங்கிற கடகத்திலே 4 11 கூடிய செவ்வாய் நீசமாகிறார். இது தாரதோஷத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக ஏற்படுத்தும். கண்டிப்பாக திருமணத்திலே திருமண தடைகளையும் தாரதோஷத்தையும் இது கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இணைந்து ஒரு மகர லக்கணத்துக்கு 7ஆம் இடத்திலிருந்த ஒரு ஜாதகி முறைப்பையனை திருமணம் பண்ணாங்க. முறைப்பையனை காதலித்து திருமணம் பண்ணார்கள். ஆனால் சேர்ந்து வாழ்ந்த நாட்கள் நாட்களாகவே போனது. அது வருடங்களாக கூட மாறவில்லை. அப்போ அந்த மாதிரி ஜாதகிக்கு முறைப்பையனுக்கு தோஷம் இல்லை. இந்த ஜாதகத்திலே எப்படின்னா மைனஸ் மைனஸ் சேர்த்தா பிளஸ்.
ஒரு டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர் பண்ற ஒரு மிஷின் இருக்கு வச்சுக்கோ. ஒரு டெக்ஸ்டைல் துணி மேனுஃபேக்சர் பண்ற மிஷின். இந்த மிஷின்
இந்த ஜாதகத்திலே எப்படின்னா மைனஸ் மைனஸ் சேர்த்தா பிளஸ், மைனஸ் மைனஸ் சேர்த்தா பிளஸ், பிளஸ் மைனஸ் சேர்த்தா மைனஸ். இது என்ன கணக்கு? இது கூட்டல் கழித்தல் கணக்கு. இந்த கணக்கு தான் ஜாதகத்திலேயுமே. இப்போ தார தோஷம் இருக்கிற ஒரு ஜாதகரை தார தோஷம் இருக்க ஜாதகியுடன் இணைத்தால் அவருடைய வாழ்விலே எந்த பிரச்சனையும் வராது. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை படு மோசமான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து 24 வயசுல போலீஸ் ஸ்டேஷன்ல நிப்பாட்டும். அது ஆணோ பெண்ணோ தீவிர காதல் பிரச்சனையில போலீஸ் ஸ்டேஷன்ல அது நிப்பாட்டும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு 2 வருஷத்துக்கு மேல மாப்பிள்ளை பார்த்தோம். 2 வருஷத்துக்கு மேல பையனை வரனை தேடுறோம் தேடுறோம். பாத்தீங்கன்னா அவங்க யாரும் ஓகே சொல்றது இல்ல. அப்படி ஓகே சொன்னாலும் அவங்களுக்கு தோஷம் இல்லை. அந்த கடுமையான தோஷமான பெண்ணுக்கு சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கும் ஒரு பையனை கண்டுபிடிக்கிறதுக்கே 2.5 வருஷம் ஆயிப்போச்சு. அந்த சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்க பையனை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அந்த பொண்ணுக்கு வாழை மரத்தை தாலி கட்டி வெட்டி பரிகாரம் பண்ணி தான் சேர்த்து வச்சோம். சேர்த்து வச்சதுல இப்ப குழந்தை இருக்கு. இப்ப வாழ்க்கை ஸ்மூத்தாக செல்கிறது. இந்த பெண்ணை தோஷம் இல்லாத 2-3 பேர் கேட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்தா நிலைமை என்ன ஆகும்னா நிலைமை படு மோசமான நிலைமையாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உடையது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரே நட்சத்திரமா இருந்தது ஒரு பொண்ணுக்கு ஆயிலி நட்சத்திரம், சூரியன் செவ்வாய் சேர்க்கை அந்த பெண்ணின் ஜாதகத்திலே. ஒரு கேட்டை நட்சத்திர பையனுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருந்தது. அந்த ஜாதகத்திலே சூரியன் துலாத்திலே நீசமா இருந்தது. அப்ப நான் வந்து இந்த ஜாதகத்தை சேர்க்கலாம் அப்படிங்கிறோம். அப்போ அவர் வந்து ஒரு 3-4 ஜோதிடக்காரர்கிட்ட கன்சல்ட் பண்றாரு. எல்லாரும் 2 பேருக்கும் கழுத்து பொருத்தம் இல்லை, ஆனா சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கனால சேர்க்கலான்னு தான் சொன்னாங்க. ஆனால் அந்த பெண்ணின் தகப்பனார் அவரே மிகப்பெரிய ஜோதிடராக மாறி அந்த பெண்ணுக்கு அந்த வரனை சேர்க்கவில்லை, வேற ஒரு வரனை எப்படியோ சேர்த்தாரு. ஆனால் இப்போ ஒரு 4-5 வருடமாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ முன்னால காலத்துல என்ன பண்ணோம்னா, சூரியன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிற ஆளுக்கு சூரியன் சனி சேர்க்கை இருக்குது, சந்திரன் சனி சேர்க்கை இருக்குது, இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டாம் தாரமாக கெட்டி வைக்க பார்ப்பாங்க. ரெண்டாம் தாரமாக கெட்டி வைப்பார்கள். ரெண்டாம் தாரமாக கெட்டி வைக்கும் போது என்ன நிலைமையாகும்? வாழ்க்கை வந்து அப்படி ஒன்றும் ஸ்டார்டிங்லேயே தெரியுது அது ஃபெயிலியர்னு தான். அந்த மாதிரி அமைப்புகள் இருந்தது. இப்பொழுது அந்த மாதிரி அமைப்புகளை நாம் செய்ய முடியாது. ஜாதகம் ஒரு சரியான ஒரு ஜாதகம் அமைகிறதுக்கு, இந்த தாரதோஷம் இருக்க ஜாதகம் அமைக்கிறதுக்கு ஒரு 2-3 வருடங்கள் கூட ஆகலாம். அதுக்கு நீங்க வாழைமரம் கட்டி அதுக்கு வந்து தாலி கட்டி அதை வெட்டி விட்டு பரிகாரம் பண்ணணும். இல்லைன்னா குடத்துக்கு வந்து இந்த மஞ்சள் நூல் வந்து கட்டி அதை வந்து வெட்டி விடணும். இது Kodumudi யிலே இந்த பரிகாரங்களை நாம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இப்ப பரிகாரம் பண்ணிட்டோம், எனக்கு உடனே திருமணம் ஆகல அப்படிங்கிற கேள்விகள் மக்களிடமிருந்து வருகிறது. பரிகாரம் பண்ண உடனே சிலருக்கு சக்சஸ் ஆகும், சிலருக்கு பரிகாரம் பண்ணியும் அது தாமதமாகும். அது பத்தி கவலை இல்லை. இப்போ ஒரு நோய் இருக்கு, அதுக்கு நம்ம மருந்து போடுறோம், புண்ணு இருக்கு, அது ஒருத்தருக்கு ஒரே நாள்ல சரியாகுமான்னு கேட்டா அது ஒரு 3 மாசம் ஆகும், அந்த புண்ணை திரும்பி திரும்பி போட்டுக்கிட்டே இருக்கும்போது. இதே chennai யில இருக்கிறவங்க இந்த தாரதோஷத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டான்னா, அவங்களுக்கு வந்து nithyakalyanaperumal கோயில் இருக்கு chennai யில, தினமும் கல்யாணம் பண்ணுவார் அந்த பெருமாள். அங்க போய் அதுக்கு மாலையெல்லாம் வாங்கி கொடுத்து கல்யாணத்துக்கான செலவுகளை ஏற்படுத்தினால் அந்த தோஷம் வந்து குறையும். இப்ப 2 தோஷம் இருக்கவங்களுக்கு சேர்க்கிறோம், அவங்க வாழ்க்கை அதுக்கப்புறம் இனிமையாக இருக்குமானா சுமாரா தான் இருக்கும், ஆனா பிரிய மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இதுல தவிர்க்க சொல்ல முடியாத ஒரு உண்மை. இப்போ இதுல வந்து தாந்திரிக பரிகாரம்னு சொல்றாங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கு. சில ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க, செங்கல் எடுத்து பொடி பொடியா உட, ஒரு கயிறை வாங்கி அப்படி வெட்டி துண்டு துண்டா வெட்டி போடு, அப்படியும் நீங்க கூட நீங்க பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு தாரதோஷம் யோகம் இல்லைன்னா எந்த ஜாதகமே உங்களுக்கு வராது. கல்யாணம் பண்றோம்னு எந்த ஜாதகமே வராது. இப்ப சமீபமாக ஒரு மிதுன ராசி பெண்ணுக்கு சூரியன் செவ்வாய் சேர்க்கை. அந்த பெண்ணுக்கு சூரியன் செவ்வாய் சேராத ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்காங்க. அந்த பையன் வசதியாக இருக்கிறான், வெளிநாட்டிலே வேலை செய்கிறான். வெளிநாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல லட்சங்கள்ல சம்பளம் வாங்குறான். பல லட்சங்கள் தான் இங்கே கண்ணை மறைக்கிறது. குணம் இங்கே யாரும் பார்க்கறது இல்ல, பல பணத்தை பார்க்கிறார்கள். அப்போ அந்த பையனுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு.
என்கேஜ்மெண்ட் ஆகும்போது இந்த பெண்ணும் அந்த பையனும் பேசுனதுல சில கருத்து வேறுபாடுகளாகி திருமணம் ஸ்டாப் ஆகி நின்றுட்டு இருந்தது. அந்த வேலை அந்த ஜாதகம் என்கிட்ட வந்தது. நான் சொன்னேன், இங்க திருமணம் பேசி நிற்கப்பட்டுள்ளதம்மா அப்படின்னு. ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை மிதுனத்துல ஒரு பெண்ணுக்கு ரிஷப லக்கணம், மிதுனத்திலே சூரியன் செவ்வாய் சேர்க்கை, 7ஆம் இடங்கான விருச்சிகத்திலே சந்திரன் நீசம், கேட்ட நட்சத்திரம். அப்போ அந்த பெண்ணுக்கு 32 வயது வரைக்கும் திருமணமே ஆகாத ஒரு நிலை. 32 வரைக்கும் திருமணமே ஆகாத ஒரு நிலை. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பெண்ணுக்கு 32 வயசு வரைக்கும் திருமணம் ஆகலைன்னா அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு மனோபாவமே கெட்டு போயிடும். அப்போ அந்த பெண்ணுக்கு கன்னி லக்கணத்திலே பரணி நட்சத்திரம் இருக்க ஒரு ஆளு, அவருக்கு சூரியன் செவ்வாயெல்லாம் சேர்க்கை இருந்து அவருக்கு திருமணம் செய்து வைத்துள்ளோம். அவங்களுக்கு வந்து சரியாக அது பொருத்தம் வந்து பாத்தீங்கன்னா 5ஓ 6ஓ பொருத்தம் தான், ராசி பொருத்தம் இல்லை. இந்த சூரியன் செவ்வாய் தாரதோஷம் இருக்கும் போது நம்ம ராசி பொருத்தத்தையோ கழுத்து பொருத்தத்தையோ பார்க்க தேவையில்லை. தோஷ பொருத்தங்களை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தால் அவர்கள் வாழ்க்கையிலே வளங்களும் நலங்களும் பெறுவார்கள். இன்னொன்னு வந்து 7ஆம் இடத்திலே நிறைய கிரகம் இருக்கு, 7ஆம் இடத்துல 5 கிரகம் இருக்கு, 6 கிரகம் இருக்கு, அவருக்கு 5 தாரம் அப்படிலாம் சொல்ல முடியாது. 7ஆம் இட அதிபதி எத்தனை கிரகங்களுடன் இருக்கிறாரோ, 11ஆம் இடத்தை 2ஆம் தாரத்துக்கு சொல்றோம், 12ஐயும் சொல்றோம். அந்த திசா புத்தி வரணும். இன்னொரு பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசி, சிம்ம லக்கணம், 2ஆம் இடத்திலே சூரியன் செவ்வாய் புதன். அவர் காதல் திருமணம் பண்ணியிருக்காரு 24 வயசுல. 27 வயசுல மனைவி ஒரு நோயால இறந்து போயிட்டாங்க. ஒரு ஆண் குழந்தை இருக்கு. அந்த பெண்ணுக்கு முறையான பரிகாரங்களும் முறையான பொருத்தங்களும் நம்ம பண்ணியிருந்தால் ஒரு உயிரிழப்பை நாம் தடுத்திருக்கலாம். தாரதோஷத்தை சரி பண்ணக்கூடிய அமைப்பை நீங்கள் ஒருத்தருக்கு தோஷம் இருக்குன்னா ஜோதிடர் சொல்ற மாதிரி அந்த பரிகாரங்களை நீங்கள் பண்ணுவது உங்கள் குழந்தைகளின் வாழ்க்கையிலே வளத்தை நலத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
एक गुपित गोष्ट सांगू का? तुम्हाला तुमची बर्थडे माहिती आहे ना, डेट ऑफ बर्थ? तर करायचं काय आहे, ॲस्ट्रोडॉक ॲपवर जा, कोणत्या